எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை விரைவில் மைக்ரோ ஏடிஎம்மாக வந்து மாற்ற போகிறாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் வந்து தீவிரமடைந்துள்ளது.
தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் வெறும் பொருட்கள் மட்டுமே விநியோகம் பண்ணாமல் இப்போ பண பட்டுவாடாவும் பண்ண போகிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து 20,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளுடைய ரேஷன் கார்டில் நம்மளுடைய ஆதார் கார்டை ஜாயின் பண்ணுறது மூலிமா இந்த ஃபெசிலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இது வரப்போகிற ஒரு திட்டம்ன்றதால நான் இப்போவே உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஓஎஸ் கையடக்க கருவி வந்து பயன்படுத்தப்படுறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து ரொக்க பணம் வந்து முன்பே வந்து கொடுக்கப்பட்டுவிடும். இந்த திட்டம் வந்து எப்போ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் இது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த திட்டத்தின் மூலிமா நிறைய பெண்கள் வந்து பயனடைவாங்க. இந்த திட்டம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த மாதிரி திட்டம் வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.